உத்தரப்பிரதேச மாநிலம் சாம்பால்வில் நிகழ்ந்த சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என பிரதமர் narendramodi அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சாலை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் கூறியுள்ளார். தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கு தலா 2 லட்சம் ரூபாயும் படுகாயமடைந்தவர்களுக்கு தலா 50,000 ரூபாயும் பிரதமரின் நிவாரண நிதியிலிருந்து வழங்கப்படும் என பிரதமர் narendramodi குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே சுற்றுப்பயணம் செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். கூட்டணியில் உள்ளவர்களை தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்திற்கு அழைத்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருக்கிறார். முதல் கட்டமாக நாளை மறுநாள் கோவை மேட்டுப்பாளையத்தில் தனது பிரச்சார பயணத்தை தொடங்கும் அவர் 23ஆம் தேதி தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் நிறைவு செய்கிறார். இந்த பயணத்தின் மூலம் அவர் 33 சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று மக்களை சந்திக்கிறார். இந்த சூழலில் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார பயணம் தொடர்பான இலச்சினை மற்றும் பாடல் ராயப்பேட்டையில் உள்ள கட்சி தலைமை கழக அலுவலகத்தில் இன்று வெளியிடப்பட்டது. மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் சுற்றுப்பயணத்திற்கான பாடலை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், திமுக ஆட்சியை அகற்றுவதற்காகவே இந்த சுற்றுப்பயணம் என்றார். திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று சொல்கிற கட்சிகள் எல்லாம் தங்களோடு அணி சேர வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். போட்டித் தேர்வுகள் மூலமாக ஓராண்டில் மட்டும் அரசு பணிகளுக்கு 17,702 பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தேர்வாணைய செயலர் கோபால சுந்தர்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அரசு பணியை எதிர்நோக்கியிருக்கும் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தும் வகையில் 17,595 காலி பணியிடங்கள் ஜனவரி 2025க்குள் நிரப்ப வேண்டும் என சட்டப்பேரவையில் அறிவிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அறிவிப்புக்கு ஏற்ற வகையில் தேர்வர்களின் நலன் கருதி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவு பணிகளை துரிதப்படுத்தியதாகவும், கடந்த ஆண்டு ஜூன் முதல் நடப்பாண்டு ஜூன் மாதம் வரையிலான ஓராண்டு காலத்தில் 17,702 இளைஞர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்வாணைய செயலர் கூறியுள்ளார். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு 10 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 9,060 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு சவரன் 80 ரூபாய் அதிகரித்து 72,480 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி கிராம் 120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,20,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது.
யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தங்கள் நாட்டின் வான் பாதுகாப்பு திறன்கள் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் தொலைபேசியில் பேசினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், யுக்ரைனின் வான் பாதுகாப்பை வலுப்படுத்த இரு தலைவர்களும் இணைந்து பணியாற்ற ஒப்புக்கொண்டதாக கூறியுள்ளார். ராணுவ உற்பத்தி திறன் மற்றும் கூட்டு உற்பத்திக்கான சாத்தியக்கூறுகள் குறித்து விவாதித்ததாகவும், பரஸ்பர கொள்முதல், முதலீடு உள்ளிட்டவற்றில் அமெரிக்கா மற்றும் பிற உலக நாடுகளுடனான யுக்ரைனின் ஒத்துழைப்பு குறித்து ஆலோசித்ததாகவும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ஒரு பெரிய அழகான மசோதா என்று அழைக்கப்படும் தனது வரலாற்று சிறப்புமிக்க கொள்கை மசோதாவில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். இந்த சட்டம் வரி குறைப்புகள், பாதுகாப்புக்கான செலவினங்களை அதிகரிப்பது மற்றும் குடியேற்றத்தை ஒடுக்குதல் உள்ளிட்டவற்றை உள்ளடக்கியது. நேற்று வாஷிங்டன் டிசியில் நடந்த சுதந்திர தின கொண்டாட்டங்களுடன் வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற நிகழ்வில் ட்ரம்ப் இதில் கையெழுத்திட்டார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், இது மிகப்பெரிய வரி குறைப்பு, மிகப்பெரிய செலவின குறைப்பு மற்றும் அமெரிக்க வரலாற்றில் மிகப்பெரிய எல்லை பாதுகாப்பு முதலீடு என்று கூறினார். யுக்ரைன் மீது இதுவரை இல்லாத அளவிற்கு 550 ட்ரோன்கள், 11 ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்ய ராணுவம் கடும் தாக்குதலை நடத்தியுள்ளது. கீவ், சுமி, கார்கிவ், நிப்ரோபெட்ரோவக்ஸ், செர்னிகிவ் ஆகிய நகரங்கள் இத்தாக்குதலில் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதில் ஒருவர் உயிரிழந்த நிலையில் 30க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்துள்ளனர். யுக்ரைன் மீது வான்வெளி தாக்குதலை விரிவுபடுத்தியுள்ள ரஷ்யா யுக்ரைன் தலைநகர் கீவ் மீது ட்ரோன்கள் மூலம் சரமாரி தாக்குதலை மேற்கொண்டது. கீவில் அபாய சைரன் ஒலி இரவு முழுவதும் ஒலித்தது.